ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னைக்கு தலைப்பு வந்து பார்த்துருப்பீங்க, வாழ்க்கையில் ஒரு முறையாவது இதை செய்துவிடு, கோடி புண்ணியம், வாழ்நாள் புண்ணியம். ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம், புரிஞ்சிக்க போகிறோம், உணர போகிறோம். இந்த பதிவின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை நம்ம வந்து உணர போகிறோம். இன்றைக்கி சாய் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து உணர வைக்க போகிறாரு இந்த பதிவின் மூலமாக. இது வரைக்கும் சாய் இருந்ததுனால தான், சாய் என் கூட இருந்ததுனால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். இனிமேலும் என்னோட எதிர்கால வாழ்க்கையும் அவரை நம்பி தான் இருக்குன்னு நம்பி வாழ்ந்துட்டுருக்க ஒவ்வொரு சாய் பக்தர்களும் இதை கேட்கணும், முழுவதுமாக கேட்கணும், உணரணும். சும்மா நீங்களாம் வந்து கேட்கணும், நம்மளோட Sai Motivation வீடியோ வந்து டெய்லியும் வந்து கேட்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை கிடையாது. உணரணும், அதுதான் நம்ம Sai Motivation சேனலோட உண்மையான நோக்கமே. அதான் உணரணும். அந்த உணர்தல் மூலமாக தான் நம்ம வந்து உண்மையான ஆன்மீகத்தை வந்து அடையணும், அடைய வந்து முடியும். அதற்காக தான் ஒவ்வொரு நாள் பதிவும் நம்ம வந்து பார்த்து பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம டச் பண்ண போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி இந்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய ஆசைப்படுங்க, சாய்கிட்ட நிறைய விஷயங்கள் கேளுங்க, தவறு கிடையாது, பேராசைப்படுங்க. ஆனால் அந்த பேராசை நிறைவேறுவதற்கு கடினமாக உழைக்கவும் தயாராக இருக்கணும், முயற்சி செய்யவும் தயாராக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களோட குரு, உங்களோட சாயி உங்களுக்கு எல்லா வகையிலும் வந்து உறுதுணையாக இருப்பார். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர் பார்த்துக்குவார். ஆனால் உங்கள் சக்திக்கு உட்பட்டு அதே நேரத்தில் உங்களோட சக்தி என்னன்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணாதீங்க. முடிவு பண்ணாமல் உங்களால் எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்ல நிலைமைக்கு உங்களை சாய் உயரத்தில் கொண்டுட்டு போய் வைப்பார். நாலு பேருக்கு என்ன, நாற்பது பேருக்கு நீங்கள் வந்து உதவி செய்வீங்க, அந்த இடத்துல கொண்டு போய் வைப்பார். பொறாமையில் நீங்கி யாரெல்லாம் உங்களை பார்த்து பொறாமைப்படுறாங்க, இலக்காரமாக பேசுகிறாங்க, அதெல்லாம் தாண்டி எல்லாம் உங்களை பார்த்து வியந்து பார்ப்பாங்க. பொறாமைப்படுறதுக்கு இங்கே வேலையே கிடையாது. அவன் கஷ்டமாக அவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறான், அதனால அவன் இந்த இடத்துல இருக்கான்னு உங்களை அந்த மாதிரி வந்து நிலைமையில கொண்டு போய் உட்கார வைப்பார். ஏதோ குருட்டாம்போக்கில் இவன்லாம் முன்னேறிட்டான் அப்படின்னு வந்து சொல்ல மாட்டாங்க. இவங்க சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு நல்லது செஞ்சுருக்காங்க, அந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க, அந்த மாதிரியான ஒரு நல்ல பேரோட ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்களுக்கு வந்து கொடுப்பாரு. இதை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? உங்களுக்கு கூட இருக்கவங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட குழந்தைகளுக்கும் இதை வந்து சொல்லுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக உங்கள் கூட இருக்கிற சாய் டிவோட்டிக்கு இதை வந்து சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா, சாய் வந்து எப்படிப்பட்டவர் அதை வந்து உணரணும். அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை உணர்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு முறையாவது இதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பிரச்சனைங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. உண்மையான புரிதல் வந்து வந்துடும். உண்மையான புரிதல் சாய் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு. மெத்த படித்தவர்களால் சாயை வந்து உணர முடியாது. அப்போ நான் ரொம்ப படிச்சிட்டேனே, அப்போ என்னால் வந்து உணர முடியாதா? அதாவது நான் நல்லா படித்தவன், நல்லா ரெண்டு டிகிரி வாங்கியிருக்கேன், மாஸ்டர் டிகிரி வந்து பண்ணியிருக்கேன், அப்போ எனக்கு வந்து சாயோட அருள் கிடைக்காதா? அப்படி கிடையாது. அதாவது மெத்த படித்தவர்களாக இருந்தாலும் கடைநிலை கோடி, அதாவது ஒரு சாமானிய பக்தராக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து மனசில் வந்துருக்கணும், சாயை வந்து உணர்தல் இருக்கணும். இப்போ ஹேமந்த் பந்தையும் ஷாமாவையும் எடுத்துக்குவோம். இப்போ ஹேமந்த் பந்த் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து படித்தவர், ரொம்ப படித்தவர், கவி நயத்தோடு வந்து எழுதுகிறவர். அதனால தான் ஹேமந்த் பந்தோட இயற் பெயர் கூட வேறு ஏதோ ஒரு பேர் வந்துடும், ஹேமந்த் பந்த் கிடையாது அவரோட பேர். சடனாக எனக்கு இப்போ அவரோட பேர் வந்து வாயில் வர மாட்டேங்குது. ஆனால் பாபா தான் அவருக்கு வந்து ஹேமந்த் பந்துன்னு வைப்பார். ஏன்னா ஹேமந்த் பந்துங்கிறது வந்து அழகாக இந்த கவிதை நயத்தோடு வந்து எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புலவர். அந்த புலவரோட பெயரை தான் ஹேமந்த் ப ஹேமந்த் பந்துக்கு வந்து வச்சார். அப்படிப்பட்ட ஒரு மெத்த படித்தவர் அவர் ஹேமந்த் பந்துங்கிறவர் வந்து. இப்போ பாபாவே வந்து ஒரு பெயர் வைக்கிறார், ஒரு பெரிய ஒரு மகா புலவரோட பெயரை வந்து வைக்கிறாருன்னா அப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து படித்தவராக இருப்பார் நினச்சி பாருங்கள். ஆனால் ஷாமா, பாபா கூடயே இருக்கிற ஷாமா வந்து சரியாக படிக்க தெரியாதவர். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்தகங்கள்லாம் கூட சரியாக ரீட் பண்ண தெரியாது, படிக்க தெரியாது, சமஸ்கிருதம் தெரியாது, அந்த லோக்கல் லாங்குவேஜ் மராட்டியம் தவிர வேறு எதுவும் பேசக்கூட தெரியாது, படிப்பறிவு கூட அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் அதை தான் இன்றைக்கி வந்து உணர போகிறோம். இதை ஒரு விஷயத்தை இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. இப்போ பாபா எப்படிப்பட்டவர், அவர் வந்து எப்படி நமக்கு அருள் புரிவார், அவர் எப்படி நம்மளோட கேள்விகளுக்கு பதில் கொடுப்பார், இதான் இதான் வந்து நமக்கு வந்து தெரியாத ஒரு விஷயம். இன்றைக்கி பல பேர் வந்து சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குறாங்க, அப்புறம் கோவிலில் போயிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, குறி கேட்குறாங்க, இந்த மாதிரிலாம் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் அதெல்லாம். ஆனால் நம்மளோட சாய் நம்ம கூட டைரெக்டாக அந்த கனெக்டிவிட்டியிலேருந்து இருப்பார். அவரோட ஆத்மார்த்தமாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா. இப்போ ஹேமந்த் பந்துக்கும் ஷாமாவுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம்னு பாருங்களேன். இப்போ ஹேமந்த் பந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு நிகழ்வை பற்றி நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். ஹேமந்த் பந்த் வந்து காலை அமுக்கி விட்டுட்ருக்காரு. காலை அமுக்கி விட்டுட்டு இருக்கும்போது வந்து இவர் ஷாதேவுக்கு நடந்த அந்த நிகழ்வை வந்து தெரிஞ்சுக்கிறார். ஷாதேங்கிற ஒரு பக்தருக்கு பாபா கனவுல போயிட்டு அந்த குரு சரித்திரத்தோட முழு விளக்கத்தையும் கொடுக்குறாரு. இதனால் பெருத்த ஏமாற்றம் அடைகிறாரு. அந்த டைமில் என்ன பண்ணுறாரு பாபா வந்து ஹேமந்த் பந்தை வந்து அனுப்பி வைக்கிறார். எங்கே ஷாமாவோட வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு. அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் ஷாமா கூட பேசி இருந்துட்டு ஷாமா கிட்ட நான் வந்து கேட்டேன்னு காணிக்கை வந்து வாங்கிட்டு வாங்க. ஏதோ ஒன்பது ரூபாயோ ஏதோ ஒன்பது நம் ஒன்பது ரூபாயோ ஏதோ கேட்டிருப்பார், ஒன்பதோ பதினோரு ரூபாயோ இது வந்து காணிக்கையாக நான் வந்து கேட்டேன்னு சொல்லிட்டு ஹேமந்த் பந்தை வந்து பார்த்து பேசிட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு நீங்கள் வந்து வாங்கிட்டு வாங்கன்னு ஷாமா வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சிருவார் ஹேமந்த் பந்தை. அங்கே போனதுக்கப்புறமா தான் ஷாமா வந்து என்ன பண்ணுவார், அவர் வந்து வீட்டில் இருப்பார். நான் வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன், ஏன்னா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நான் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மதியம் ஆரத்தி டைமுக்கு நான் வந்து பாபாவை வந்து பார்க்க போகணும், நீங்கள் அதனால் இங்கே கொஞ்சம் உட்காந்துருக்குன்னு அந்த வீட்டு திண்ணையில் உட்கார வைப்பார். கரெக்டாக அன்றைக்கி அவர் அந்த படிக்க வேண்டிய அந்த பாகவதம், நாக பாகவதம்னு நினைக்கிறேன் அந்த புக்கு, கரெக்டாக அந்த புக்கு கண்ணில் படும். அன்றைக்கி அவர் படிக்க வேண்டிய அந்த அத்தியாயமும் கண்ணில் படும். அதை அன்றைக்கி வந்து பாராயணம் பண்ணுவார். பாபா வந்து மறைமுகமாக வந்து ஊக்குவிக்கிறாரு இந்த புத்தகங்கள் படிக்கிறதுக்கு. ஆனால் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது அது கிடையாது. நம்ம எதுக்காக இந்த கதையெல்லாம் சொல்கிறோம்னா, இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாபா பற்றி தெரிஞ்சுக்கிறார் ஷாமா இவர் ஹேமந்த் பந்த் கொஞ்சம் கொஞ்சமாக பாபா எப்படி நமக்கு சரியாக வந்து இந்த இடத்துக்கு அனுப்பிவிட்டு இதெல்லாம் படிக்க வச்சார், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு க கரெக்டாக அந்த மெய் சிலிர்த்து போகிற அந்த தருணத்தில் ஷாமா வந்து வராரு. அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் அந்த பூஜையெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு குளித்து முடிச்சுட்டு சுத்தமாக வராரு. அப்போ ஷாமா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஹேமந்த் பந்த் வந்து கேட்குறாரு, பாபா அவங்கள்ட்ட வந்து காணிக்கை வாங்கிட்டு வர சொன்னார், ஏதோ ஒன்பது ரூபாயோ பதினோரு ரூபாயோ மறந்துட்டேன் அதையும். அப்போ வந்து ஷாமா வந்து சொல்லுவார், என்கிட்ட எதுங்க காசு, பாபா வந்து காணிக்கை வாங்கிட்டு வர சொன்னாருன்னு என்கிட்ட வந்து கேட்குறீங்க, நானே ஒன்றும் இல்லாதவன், என்கிட்டலாம் அதெல்லாம் கிடையாது. பாபா வந்து காணிக்கைன்னு கேட்டது நமஸ்காரம் தான், இந்த நமஸ்காரத்தை பாபா கிட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காணிக்கை என்ன பண்ணுவார், நமஸ்காரத்தை வந்து கொடுப்பாரு. அதாவது ஹேமந்த் பந்துக்கும் ஷாமாவுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இதுதான். ஹேமந்த் பந்த் என்ன பண்ணுறாரு, மனம் தளர்ந்து போகிறாரு, உடஞ்சி போய் உட்கார்றாரு. பாபா எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கலையே, நான் வருஷ கணக்காக இங்கேயே இருக்கேன், அவரை பற்றின அந்த சச்சரிதம் வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன், அவரை உன்னிப்பாக கவனிச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நாளும் வந்து இந்த ஞான உபதேசம் பண்ணலையே, சாதேவுக்கு போய் பண்ணுறாரே, ஏழு நாள் தான் ஆச்சு அவர் வந்து இங்கே தங்கி, அவர் ஏழு நாள் தான் படித்தார் குரு சரித்திரம் புக்கை, அதுக்குள்ளே அவர் கனவுல போயிட்டு முழு உபதேசத்தையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மனம் தளர்ந்து உடஞ்சி போகிறாரு, வெறுத்து போகிறாரு. என்னடா நம்ம வந்து பாக்கியசாலி இல்லையா, சாதையை மட்டும் அவ்வளோ கொடுத்து வச்சு வரா அப்படின்னு.
ஆனால் இதே ஷாமா பாருங்க, புரிஞ்சுக்கிறாரு. பாபாவை நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. பாபா காணிக்கைன்னு கேட்டது காசு கிடையாது, பணத்தை கிடையாது. என்கிட்ட இருந்து அவர் எதான் கேட்டிருப்பார், என்கிட்ட காசு இல்லை பணம் இல்லைங்கிறது பாபாவுக்கு தெரியாதா என்ன? அப்படி கேட்டிருக்காருன்னா அவர் இதை தான் வந்து கேட்டிருப்பாரு. இதையும் வந்து நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அதாவது இது எல்லாமே நம்ம சச்சரிதம் படிக்கிறோம் அப்படின்னா, இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து இதை படிக்கிறோம், புத்தகங்கள் படிக்கிறோங்கிற பேரில் இல்லாமல் அந்த இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயத்துலேயும் இருக்கிற அந்த நுட்பமான விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு பாபா பற்றின கேள்விகள் வராது, சந்தேகங்கள் வராது, எந்த ஒரு எதிர்மறை சிந்தனையும் வராது. எந்த ஒரு தருணத்துலேயும் பாபாவோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கல, நான் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன், அவன் தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன், இந்த மாதிரியான சிந்தனையெல்லாம் வராது. யாரோட பக்தியும் யாரோட பக்திக்கும் குறைச்சல் கிடையாது. உங்களை நம்பணும், உங்கள் பக்தியை நம்பணும், உங்களோட குருவை நீங்கள் முழுவதும் நம்பணும். அவருக்கு தெரியும் உங்கள்கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லை, உங்களோட பாசிட்டிவ் என்ன மைனஸ் என்ன, நீங்கள் முற்காலத்தில் செய்த பாவ வினைகள் என்ன, என்ன கர்ம வினையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இப்போ எந்த கர்ம வினையோட அவரை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இனிமேல் நடக்க போகிற எதிர்கால வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கையில் என்ன எதிர்காலம் இருக்குது, அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு உங்களுக்கு எந்த பாதையில் கூட்டிகிட்டு போகணும், இது எல்லாம் அவருக்கு தெரியும். ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா ஒரு மாணவனுக்கு சும்மா அவர் பாட்டு வந்து ஏதோ கடமைக்கு வந்து பாடம் வந்து நடத்திட்டு போக மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இவனுக்கு வந்து இது தெரியும் இது தெரியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடத்துவாங்க. அவங்க தான் உண்மையான ஆசிரியர், உண்மையான குரு. அந்த மாதிரியான குருவுக்கு தான் நம்ம வந்து கடைசி வரைக்கும் நம்ம மனசுலேயே வந்து இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். நீங்கள் வந்து ஒரு ஒன்றுமே வேணாம், நீங்கள் வந்து பெரிய ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வாங்கினாலாம் வேணாம், ஒரு டென்த்து வரைக்கும் தான் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க. அந்த பத்தாவது வரைக்கும் அப்படி இந்த பத்து வருஷத்தில் யாராவது ஒரு சில ஆசிரியர் மட்டும்தான் உங்களோட ஆழ் மனதில் வந்து ப பதிஞ்சிருப்பாங்க. அதாவது விளையாட்டுத்தனமாக இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த குருவுக்கான மரியாதையும் உங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் நல்லா இருக்கும், எப்பொழுதுமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குரு தான் சாய். அவங்களுக்கு தான் நம்ம வந்து மரியாதையும் கொடுப்போம், அவங்கள தான் மனசில் நிறைஞ்சி இருப்பாங்க கடைசி வரைக்கும். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ அதே தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுக்கணும், அதான் வந்து முக்கியம். சும்மா நம்ம வந்து ஸ்தவன மஞ்சரி படிக்கிறோம், சாய் சச்சரித்தை வந்து படிக்கிறோம், பகவத்கீதையை படிக்கிறோம், நாக பாகவதம் படிக்கிறோம், அது இதுன்னு சொல்லிட்டு படிக்கிறது வந்து முக்கியம் கிடையாது. அது வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோமா அதான் முக்கியம். ஸ்லோகங்கள் தெரியும், சமஸ்கிருதத்தில் பூந்து விளையாடுவேன், எட்டு போடுவேன். சாய் சச்சரிதம் எடுத்தேன்னா இத்தனாவது அத்தியாயம், இத்தனாவது பக்கம், இந்த மூணாவது பேராகிராஃப், மூணாவது லைனை எடுத்தேன்னா எனக்கு என்னன்னு தெரியும். அது முக்கியம் கிடையாது, என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அதான் முக்கியம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இறந்ததுக்கப்புறம் வந்து மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னா அங்கே வந்து பகவான் நம்ம போகும்போது இப்போ வந்து வைகுண்டத்தை பூட்டி வச்சுட்டு பெருமாள் வெளியே நிற்பாரா? நீ வந்து இந்த அத்தியாயத்தில் பதினெட்டு அத்தியாயத்தில் வந்து இந்த இப்போ அத்தியாயத்தில் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ஆறாவது அத்தியாயத்தில் six point two six point three ஆறு புள்ளி மூணாவது உள்ள ஸ்லோகத்தை நீ சொல்லு, அதை சொன்னால் தான் உனக்கு வந்து வைகுண்ட கதவை திறந்து விடுவேன்னு வைகுண்ட கதவை மூடி வச்சு நிற்பாரா? இவர் என்ன என்ன கடைசியில் நீ நல்லவனா கெட்டவனா, நீ எப்படி வாழ்ந்த, நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட, ஆன்மீகத்தில் நீ என்ன எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த, உன்னோட இல்லற வாழ்க்கை எப்படி போணுச்சு, உன் சமூகத்துக்கு நீ என்ன சேவை செஞ்சுருக்க, நல்லது என்ன பண்ணியிருக்க, கெட்டது என்ன பண்ணியிருக்க, நீ படித்ததுனால இந்த உலகத்துக்கு என்ன நல்லதை கொடுத்துருக்க, இந்த படித்ததுனால நல்லது கொடுத்துருக்குன்னு சொல்லும்போது இன்னொரு கதையும் எனக்கு வந்து ஞாபகத்தில் வந்து அப்படியே ஃப்ளோவாக சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ இந்த குருஷேத்திர போரில் வந்து ஒரு கட்டத்தில் கர்ணனுக்கு வந்து கடைசியில் என்ன ஆகும், அவன் கற்றுக்கிட்ட வித்தை வந்து மறந்து போயிடும். அர்ஜுனன் விட்ட அந்த வில் அம்புகள் வந்து துளைக்கப்பட்டு அவன் அந்த மரணத்தின் இறுதி விளிம்பில் வந்து இருப்பான். மரணம் வந்து வராது, அவனோட தர்மத்தினால் அவனோட மரணம் மட்டும் வராமல் இருக்கும். அப்போ கிருஷ்ண பரமாத்மா போயிட்டு அந்த தர்மத்தையும் வந்து பிக்ஷையாக கேட்டு தானமாக கேட்டு வாங்கிடுவார். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து மரணம் வந்து நிகழும். அந்த இடத்துல அந்த இக்கட்டான நிலையில் வந்து ஒரு கேள்வி கேட்பான் கிருஷ்ண பரமாத்மாட்ட, நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட வித்தை எதனால் வந்து பயனளிக்காமல் போணுச்சு? அவர் எனக்கு சாபம் கொடுத்தாரு, அது எல்லாம் உண்மைதான். என்னோடய குரு எனக்கு வந்து சாபம் கொடுத்ததுனால எனக்கு வந்து இந்த வித்தை வந்து கடைசியில் வந்து மறந்து போயிடுன்னு சாபம் கொடுத்தா எனக்கு அது மறந்து போச்சு. ஆனால் நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன்ல, அதுக்கு கூட எனக்கு வந்து பலன் கிடையாதா? இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்பாங்க கேள்வி, ஏழு நாள் நான் பாராயணம் பண்ணனே, எனக்கு அதனால் எந்த ஒரு நல்லதும் நடக்கலையே, இவ்வளோ நாள் நான் சாய் பக்தனாக இருக்கனே, எனக்கு வந்து நல்லது நடக்கலையே அப்படின்னு. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து ஒரு பதில் சொல்லுவார். அந்த பதில் தான் உங்களுக்கும் நினச்சிக்கோங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், நீ படித்த தர்மங்கள், நீ படித்த சாஸ்திரங்கள், கற்றுக்கிட்ட வித்தைகள், இதனால் உலகத்துக்கு என்ன நன்மை விளைஞ்சுது? நீ கற்றுக்கிட்டதுக்கான நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? நீ வந்து உன்னை உயர்த்தி கொள்வதற்காக சுயநலம் மட்டுமே தான் இருந்தது. சுயநலம் இருக்கலாம், ஆனால் அதில் கொஞ்சம் கூட பொதுநலமே கிடையாது. கர்ணனை பொறுத்த வரைக்கும் கர்ணன் என்ன பண்ணான், அவன் கற்றுக்கிட்ட வித்தை எல்லாம் மறந்து போகிறதுக்கான முக்கிய காரணம் வந்து முழுக்க முழுக்க சுயநலத்திற்காக மட்டுமே. அவன் வந்து எங்கெல்லாம் தாழ்ந்து நின்னானோ அங்கெல்லாம் உயர்ந்து நிற்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்துக்காக தான் கற்றுக்கிட்டான். அந்த கற்றுக்கிட்ட வித்தையையும் அவன் அதுக்காக தான் பயன்படுத்தினானே தவிர சரி, கற்றுக்கிட்டான், அவன் வந்து உயர்ந்து நிற்கணும், அதுக்காக தான் நம்மளும் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் எந்த ஒரு விஷயத்தையும் நமக்காக தான் வந்து கற்றுக்குறோம், எல்லாமே உயர்ந்து வந்து போரா உயரணும் அப்படிங்கிறதுக்காக தான் போராடுறோம், கஷ்டப்படுறோம். ஆனால் அதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் நம்மளோட வாழ்க்கையில்? அவன் யாருக்காக பயன்படுத்துகிறான்? அவனுக்காகவும், அப்புறம் அவன் வந்து எங்கெல்லாம் அசிங்கப்பட்டானோ அந்த இடத்துலலாம் உயர்ந்து நிற்கணும்னு அவனோட தன்னலத்துக்காக வந்து பயன்படுத்திக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனோட நண்பன், அவன் நண்பன் வந்து அதர்மம் தான் செய்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுமே அவனுக்காக வந்து பயன்படுத்துகிறானே தவிர இந்த உலகத்தின் நன்மைக்காகவோ உலகத்தின் பல முக்கியத்துவத்திற்காகவோ உலக அமைதிக்காகவோ மற்றவங்களை நல்வழிப்படுத்தணுமோங்கிறதுக்காக அந்த வித்தைகளை அவன் பயன்படுத்தலை. அதுவும் ஒரு முக்கியமான காரணம் கர்ணா அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா அந்த இடத்துல வந்து பதிவு செய்து அவனுக்கு வந்து உபதேசம் வழங்குறாரு. அதுக்கப்புறமா தான் வந்து அவனோட உயிர் வந்து பிரியுது. அவனோட கேள்விக்கான பதில் அதே தான் இன்றைக்கி நம்மளும் நம்ம வந்து படித்தோம், நம்ம வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு வந்து படிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், ரைட்டு. அதனால நம்ம என்ன நல்லது பண்ணோம், கூட இருக்கவங்களும் நம்ம என்ன நல்லது பண்ணோம், அதான் வந்து முக்கியம். சாய் சச்சரிதம் படிச்சுட்டு பாபா வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கி தர சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக வியாழக்கிழமை ஆனால் கண்ணை மூடிக்கிட்டு பதினோரு பேருக்கு சாப்பாடு, சக்தி இருக்கிறவங்க இருபத்தஞ்சி பேருக்கு, முப்பது பேருக்கு, ஐம்பது பேருக்கு, நூறு பேருக்கு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல போய்ட்டு பணத்தை கட்டுறோம். இல்லைன்னா நம்ம சாப்பாடு வாங்கி கோயில் வாசலில் நின்று கொடுத்துட்டு போயிடுறோம். ஆனால் பாபா என்ன சொல்லியிருக்காரு? ஷாமாவுக்கு வந்து புரிஞ்சது, காணிக்கைங்கிறது காசு பணம் இது மட்டும் கிடையாது, என்னது அவர் மேல் கொண்டுள்ள பக்தி. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும் கூட. நம்ம செய்கிற நல்லது, பாபா வந்து அன்னதானம்ங்கிறது வந்து பசியால் இருப்பவங்களுக்கு அந்த உணவு தானம் வந்து கொடுக்கணும். பா என்ன பண்ணணும், யார் கஷ்டமாக படுறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த உணவு வந்து கொடுக்கணும். பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணக்கூடாது. அடுத்ததாக இன்னொரு விஷயமும் என்னென்னா, பாபாவோட டிவோட்டிஸ்க்கு அப்போ கோயிலுக்கு வராங்களே அவங்களுக்கு நான் என்ன பண்ணுறது, பக்தர்களுக்கு நான் சேவை செய்யணும்ல. ஆமாம், பக்தர்களுக்கு நீங்கள் வந்து சேவை செய்யணும், அதுவும் முக்கியம். பக்தர்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை வந்து கொடுக்கணும். இப்போ எந்த ஒரு இடத்துலையும் புக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து எங்கேயுமே கொடுக்கறது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம், சவணமஞ்சரி புக்கு வாங்கி கொடுக்கலாம், சச்சரிதம் புக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுக்க முடியலன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பாபாவோட உண்மையான உபதேசங்கள் அதெல்லாம் எடுத்து நீங்களே டைப் பண்ணி சும்மா வெறுமனே ஏதாவது ஒரு ஃபார்வர்டு மெசேஜ் வருது, இன்றைக்கி உனக்கு நல்லதே நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க அனுப்பிட்டாங்கன்னா ஒரு பதினோரு பேருக்கு அதை அனுப்பி வச்சிருது. கேட்டால் நான் பாபா டிவோட்டி, பாபாவுக்காக நான் சேவை செய்கிறேன், என்னோடய நேரத்தை ஒதுக்கி நாலு பேருக்கு இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். இது கிடையாது பக்தி. உண்மையான விஷயத்தை ஆன்மீக புரிதலோடு நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த நாலு பேருக்கு மனம் துவண்டு போயிருக்காங்க பாருங்கள், வாழ்க்கையில் விளிம்பு நிலையில் இருக்காங்க பாருங்கள், கடை நிலையில் அவங்கள வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வருவதற்கு உங்களோட அறிவுரை தேவைப்படலாம். வெறும் ஆறுதல் மட்டும் தேவை பண்ணக்கூடாது. ஆறுதல் தேவையில்லை, ஆறுதல் படுத்துறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, வழிகாட்டியாக இருக்கணும்.
நீங்கள் கற்றுக்கிட்ட பாடத்தை, அதுதான் த கர்ணனும் அதான் கற்றுக்கிட்ட பாடத்தை என்ன பண்ணான், சரியான முறையில் வந்து அவன் வந்து கொண்டுட்டு போகலை. அதே தான் உங்களுக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு முதல்ல நம்ம வந்து பாடத்தை வந்து ஒழுங்காக கற்றுக்கணும். அப்போ அதுக்கு நம்ம இந்த பாராயணம் பண்ணுறங்கிற பேரில் அவசர அவசரமாக படிக்கிறது எல்லாம் விட்டுட்டு ஆத்மார்த்தமாக நம்ம அந்த புரிதலோடு வந்து பண்ணணும். அதான் வந்து முக்கியம். எங்கேயும் வந்து எங்கேயும் யாரும் நமக்கு வந்து டெஸ்ட் வைக்க போகிறது கிடையாது, பரீட்சை கிடையாது. இது நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. அவங்க வாழ்க்கையில் என்ன அப்ளை பண்ணுறீங்க அதான் முக்கியம். இப்போ ஷீரடி போகணும் அப்படின்னா இப்போ நீங்கள் போகிறீங்க, கதவு பாபா மூடிட்டு நிற்பாரா? நீ வந்து சச்சரிதத்தில் இந்த அத்தியாயத்தை வந்து படித்து காமி, இந்த இது வந்து பாராயணம் பண்ணல, நீ உனக்கிட்ட சாய் சச்சரிதமே இல்லை, நீ படிக்கவே கிடையாது, அதனால நீ வந்து கோயிலுக்குள்ளே வர வரக்கூடாதுன்னு பாபா வந்து எங்கேயாவது சொல்லியிருக்காரா? கிடையாது. இல்லை உங்களை விட மாட்டேன்னு சொல்ல போகிறாரா? இல்லை அப்படி படித்தவங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா? அதுவும் கிடையாது. அப்போ என்ன, உண்மையான பக்தி, உண்மையான புரிதல், ஆத்மார்த்தமாக அவர் நம்ம கூட இருக்கார், நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர் நமக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காருங்கிறத உணர்ந்து அதை நாலு பேருக்கு நம்ம கொண்டுட்டு போய் சேர்க்கணும். இதுதான் இறை சேவை. இந்த இறை சேவையை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அதுதான் வாழ்நாள் புண்ணியம். இதை வாழ்க்கையில் ஒரு முறையாவது செஞ்சிடுங்க. இந்த பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக கேட்டவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. உங்களோட சந்தேகங்கள் என்னோட அறிவுக்கு உட்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஏதாவது குறைகள் இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து சொல்லுங்கள், அதை நாளைய பதிவில் நிவர்த்தி பண்ணிக்கிறேன். அப்புறம் நேத்தி வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டேன், அதுக்காக மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். நேத்தி வந்து சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லிட்டேன். ஆனால் நேற்று வந்து வளர்ப்பிறை சதுர்த்தி, வளர்ப்பிறை சதுர்த்தின்னு சொல்கிறதுக்கு பதிலாக சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லிட்டேன். அதற்காக நம்ம சாய் பக்தர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வரப்போகிற நாட்களில் இந்த மாதிரி தவறு நிகழாத மாதிரி நான் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.